இங்க இருக்க சோசியல் மீடியால குழா சண்டையில தற்கொலை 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 அவமானப்படுத்தாதீங்க அவங்கள கோபப்படுத்தாதீங்க சங்கிகள் அவரோட சதி வேலை அது நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது அந்த சதி வேலையை உணருங்க அதுதான் பகுத்தறிவு தன்மை தற்கொலைகள் தற்கொலைகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க கிட்ட பேசல நம்ம கிட்ட பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவன கன்வின்ஸ் பண்ணலாம் பேசலாம் அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல புகழ போறாங்க ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே அவங்க விமர்சனம் பண்ணது கூடாது

அடிப்படுவான் உண்மை நிலவரம் புரியும் வறுமை அவனுக்கு தெரியும் போலியான தலைவரை பத்தி உணர்வான் அவனை அவனை கைப்பற்றுங்க அவன் நம்ம பசங்க